Dharmapuri அதியமான் கோட்டையில் உள்ள செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று நவராத்திரி கொலு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். இவ்விழாவினை சிறப்பிக்கும் வகையில் குழந்தைகள் வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து அம்மன் பாடல்களை பாடியும் நடனமாடியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு சிவராமகிருஷ்ணன், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள் மாணவர்களின் கலை நிகழ்ச்சியை பாராட்டினர்.
என் நாவில் செந்தமிழே, அலங்கார தேவதையே வனிதாமணி, இசைக்கலையாவும் தந்தருள்வாய் கலை மாமணி, கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே.